அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அண்ட் வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ். இன்றைக்கு நாம பார்க்கிறோம் தம்பி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நாற்பதாவது M C Q.
உங்களது பெயர், பாடசாலை மற்றும் கல்வி ஆண்டு என்பவற்றை பூஜ்ஜியம் ஏழு ஒன்று முன்னூற்றி மூன்று எழுநூற்றி எழுபத்தி ஏழு இரண்டு என்ற இலக்கத்திற்கு வாட்ஸ்அப் செய்து முதல் இரண்டு வகுப்புகளையும் இலவசமாக பெற்று மாற்றத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கல்விக்காக எமது பாதை.
சரி, ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இங்க சொல்ற ஒரு நேரான கிடை வீதியில ஒரு கார் என்ன செய்து இயங்கிக் கொண்டே இருக்குது. இயங்குற இந்த கார் வந்து அதன் தடுப்புகளை பிரயோகிக்கிற நேரம் என்னதான் மாறுது, அதன் வேகத்தை பத்து மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன் ஆக மாற்றிக்கொள்ளுது. சோ இங்க நம்ம பார்த்தோம்னு சொல்லி சொன்னா ஆரம்ப வேகம் தந்திக்குது, இறுதி வேகம் தந்திக்குது, அதே நேரம் தூரம் தந்திக்குது. சோ யாரை கேட்கிற? அமர்முடுகளை கேட்கிற. அந்த அமர்முடுகள் யாதுன்னு சொல்லி கேட்கிற. சரி, சோ இப்ப நம்ம எடுத்தோம்னு சொல்லி சொன்னா டேட்டாவை பார்த்தோம்னால் யூ இருபது மீட்டர் பர் செகண்ட், அதே நேரம் தம்பி வி இறுதி வேகம் பத்து மீட்டர் பர் செகண்ட். அடுத்தது எஸ் தூரம் நூறு மீட்டர். என்ன கேட்டீர? ஏ கேட்டீர. எனவே தம்பி எங்களுக்கு இதெல்லாம் வச்சு ஒரு சமன்பாடு முடிவு போறோம். என்னண்டா, வி வர்க்கம் சமன் யூ வர்க்கம் பிளஸ் இரண்டு ஏஎஸ் என்ற சமன்பாட்டுக்கு வரும். இதுல யாரை கேட்டீர? ஏ கேட்டீர. எனவே ஏ எழுவாய் மாற்றம் செஞ்சா தம்பி ஏ சமன் எங்களை வி வர்க்கம் ஓகே. இந்த யூ வர்க்கம் வந்தா தம்பி இது கழிக்கப்படும், கூட்டப்பட்டது கழிக்கப்படும். இந்த ரெண்டு எஸ் என்ன செய்யப்பட்டிருக்குது? பெருக்கப்பட்டிருக்குது. அப்ப ரெண்டு எஸ் பிரிக்கப்படும். எனவே ஏ சமன் வி வர்க்கம் என்றால் இருபதுல வர்க்கம் மைனஸ் you வர்க்கம் என்றா பத்துல வர்க்கம் கீழே இரண்டு தர எஸ்ன்றது நூறு மீட்டர். எனவே எல்லாம் சேர்ந்து மீட்டர் செகண்ட் மைனஸ் டூ வரும். ஸோ ஏ சமன் தம்பி இருபதுல வர்க்கம் என்றா நானூறு பத்து முன்னூறு. சோ முன்னூறு இருநூறால பிரிச்சா ஒன்று தசம் ஐந்து metre second minus two. Mark பண்ணிவிடும். எத்தனாவது ஆன்சர்? சரி, ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்ஷால்லா சந்திப்போம் நாம் இன்னும் ஒரு நூறு நாள் நூறு கேள்விகள். ஓகே.